Hi friends, welcome to Friends Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் சூப்பராக இருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பாவக்காய் புளிக்குழம்பு தாங்க செய்ய போகிறோம். கொஞ்சம் கூட புளிப்பே இல்லாமல் இந்த குழம்பு எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுட்டு அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் ஆயில் சேர்த்திக்கலாங்க. ஆயில் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்திக்கோங்க, அப்போ தான் இந்த குழம்புக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ கால் டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு காஞ்ச மிளகா, நாலஞ்சு பல் பூண்டு நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா, அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா நிறையாவே போட்டிங்கன்னா வாசனையாக இருக்குங்க. அதுக்காக தான் நான் ரெண்டு கொத்து போட்டிருக்கிறேன். இப்போ ஒரு காய் வந்து பாவக்காய் நான் கட் பண்ணி இந்த அளவுக்கு வச்சுருந்தேன். கழுவி சுத்தமாக அதையும் சேர்த்திக்கலாம். சேர்த்தி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாங்க. இந்த வெங்காயத்தையெல்லாம் நான் ஃபஸ்ட்லேயே ரொம்ப வதக்கலைங்க, எல்லாத்தையுமே ஒட்டுக்கா சேர்த்திட்டேன். காய் வெங்காயம் எல்லாத்தையுமே ஒட்டுக்கா சேர்த்திட்டேன். இது எல்லாமே சேர்ந்து வதங்கி வரும்போது கரெக்டாக இருக்கும். ஏன்னா நல்லா இது ஆயிலே இப்போ நல்லா ஃப்ரை பண்ண போகிறோம். அதனால் ரெண்டுமே ஈவனாக வதங்கி வந்துடும். இப்போ காய் வேகிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். அப்போ தான் அந்த காயில் டேஸ்ட்டும் இருக்கும். ஃபஸ்ட்டு துளுண்டு உப்பு சேர்த்திருக்கோம். இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும். இந்தளவுக்கு வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ ரெண்டு தக்காளியை வந்து நான் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்திக்கலாம். நீங்கள் வேணால் அரைச்சி கூட சேர்த்திக்கலாங்க. நான் வந்து நல்லா சாப் பண்ணி வச்சுட்டேன். இது சீக்கிரமாக வதங்கிரும். ஸோ அதனால் இந்த மாதிரி நைஸாக நான் சாப் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்தளவுக்கு நல்லா வதங்கி வந்த வாட்டி நம்ம மசாலா பொடிகள் சேர்த்திக்கலாங்க. மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அப்புறம் ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இதுக்கப்புறம் வந்து நான் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருந்தேன், அதை வந்து ஊற்றிக்கலாம். புளி சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இப்போ குழம்பு இந்த அளவுக்கு வெந்து வந்த வாட்டி ரெண்டு சில் தேங்காய் வந்து நான் அரைச்சி வச்சுருந்தேன் நைஸாக, அதை வந்து சேர்த்திக்கலாம். இது சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தண்ணி தேவையான அளவுக்கு விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து உப்பு தேவையான அளவுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த காய் வதங்கிறதுக்காக மட்டும்தான் உப்பு போட்டிருந்தோம். இப்போ குழம்புக்கு உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விட்டுக்கலாம். அந்த எண்ணெய்லாம் மேலே நல்லா பிரிஞ்சு வரணுங்க. அந்தளவுக்கு வரும்போது தான் இந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்தளவுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வெந்து வந்துருச்சுங்க. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் வந்து நம்ம கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye friends, thanks for வாட்சிங்.